தங்களுக்கு பிடிக்காத கிரிக்கெட் அணியை தங்களுக்கு பிடித்த அணி வீழ்த்த முடியாத போது வேறு ஏதாவது ஒரு அணி அந்த அணியை வீழ்த்தும் வலிமை கொண்டிருந்தால் அந்த அணியின் பக்கமாக சாயும் ரசிகர்களைப் போலத்தான் அரசியலில் வாக்காளர்களும். ஆம், அந்த வகையில்தான் வெகு காலமாக திமுகவை வீழ்த்தும் கட்சியாக இருந்த அதிமுக இப்பொழுது அந்த தகுதியை முற்றிலுமாக இழந்து வரும் நிலையில் பாஜக தலைமையிலான என்டிஏ அணியின் பக்கமாக திமுக எதிர்ப்பு வாக்காளர்களின் ஈர்ப்பு திசை மாற தொடங்கிவிட்டது. இதனை தடுத்து நிறுத்தும் ஆற்றலோ திட்டமோ எடப்பாடியிடம் இல்லாத நிலையில் என்டிஏக்கு வலிய கிடைக்கும் வாய்ப்பை மிக சரியாக பயன்படுத்திக் கொள்ளும் அரசியல் மதிநுட்பம் அண்ணாமலை, தினகரன், அன்புமணி ஆகிய இளையோர் கூட்டத்திடம் நிறையவே இருக்கிறது. இதற்கு ஓ பி எஸ் போன்ற மூத்த தலைவர்களின் அரசியல் அனுபவம் மட்டுமே கை கொடுக்கும் என்பது நிச்சயம். ஆக திமுக அதிமுக என்கிற அரை நூற்றாண்டு கால இருதுருவ அரசியல் களம் மாறுகிறது. அண்ணாவுக்கு பிறகிலான திராவிட அரசியலுக்கு இன்று அண்ணாமலைக்கு பிறகிலான தேசிய அரசியல் புதிய சவாலாக உருவெடுக்கிறது என்பதே நிஜம்.